செல்லம் எங்க செல்லம்? என்ன செல்லம், எத்தனை முறை கேட்டிருக்க செல்லம்? வா செல்லம், நம்ம திருப்பதி போலாம் செல்லம், வா செல்லம். சரி ஓகே செல்லம், போலாமா செல்லம்? ஓகே செல்லம். ஆ
Ramesh Malani bro. இப்போ நம்ம வந்துக்கிற கோயில் எந்த கோயில்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திருப்பதி தான் வந்திருக்கோம். திருப்பதி மேலே இருக்கக்கூடிய திருப்பதி கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். பாருங்கள், என்ட்ரன்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த கோயில் எவ்வளோ சூப்பராக இருக்குது. சுமாராக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் வருஷத்துக்கு மேலே வந்து போனால் உருவாகிறதுன்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. இந்த திருப்பதிக்கு வரக்கூடிய பக்தர்கள் வந்து சுமாராக ஒரு நாளைக்கு வந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து வருகிறார்கள்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. இப்போ வந்து முக்கியமாக நம்ம சொல்லணும்னா இந்த திருப்பதிக்கு நம்ம வந்தோம்னாவே கண்டிப்பாக வந்து போனால் ஒரு முறை வந்து அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு நம்ம வந்து போனோம்னா, அது மட்டும் இல்லாமல் இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு எல்லாமே நிறைவேறுதுன்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. இங்கே வந்து வேண்டிட்டு போனாங்கன்னா குடும்ப பிரச்சனையோ அல்ல திருமண பாக்கியமோ எல்லாமே வந்து நிறைவேறுதுன்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த கோபுரம் மட்டும் பாருங்கள், சுமாராக எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த கலசமெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தா ஸோ மறக்காமல் வந்து பார்த்தா நீங்கள்லாம் வந்து இந்த திருப்பதிக்கு வந்தீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போல் கோயில் வீடியோலாம் நம்ம வந்து போட்டு வருகிறோம். மறக்காமல் வந்து பண்ணால் நம்ம இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய கோயில் வீடியோலாம் நம்ம சேனல் வந்து போட்டு வருகிறோம். மறக்காமல் நம்மளுடைய சேனலை வந்து பண்ணால் ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நான் தான் உங்களுடைய trending Ramesh Malani, நான் தான் உங்களுடைய T R bro. Thank you bro.